எபிரேயர் பதினொன்னு ரெண்டு.
அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சியை பெற்றார்கள்.
அதனாலே முன்னோர்கள் தேவனிடத்துல இந்த விசுவாசம் இருந்தனால நற்சாட்சி பெற்றார்களாம்.
நற்சாட்சி.
நம்ம ஆண்டவர்கிட்ட சர்டிபிகேட் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஆமாவா இல்லையா? நம்ம பிள்ளைகிட்ட சர்டிபிகேட் வாங்கிடுவோம், மனைவிட்ட சர்டிபிகேட் வாங்கிடுவோம், அல்லது கணவன்கிட்ட சர்டிபிகேட் வாங்கிடுவோம். என் நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி. ஆனா ஆண்டவர்கிட்ட சர்டிபிகேட் வாங்குறது ரொம்ப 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 ஈஸியா கஷ்டமா? ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் போன வட்டம் பார்த்தது போல அவர் மகா பரிசுத்தமான தெய்வம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்களை நேசிக்கிறார், ஆனாலும் அவருக்குன்னு தனியா தன்மைகள் இருக்கிறது. அவர்கிட்ட சர்டிபிகேட் வாங்க, ஆண்டவர் என்னை நேசிக்கிறாரு அதனால நான் இஷ்டம் போல இருப்பேன் அப்படின்லாம் சர்டிபிகேட் வாங்க முடியாது. ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார், அவர்கிட்ட சர்டிபிகேட் வாங்க முடியாது. ஆனா சர்டிபிகேட் வாங்கணும்னா ஒன்னே ஒண்ணு இந்த ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே அவர்கள் என்ன செய்தார்களா? தேவனிடத்துல நற்சாட்சி சர்டிபிகேட் பெற்றார்கள்.